வக்கீல் கஸ்தூரி தலைமறைவானதேன்? வரலாறை தப்பாக பேசினால் குற்றம். சென்னப்ப நாயக்கருக்கு சொந்தமானது தான் சென்னப்பட்டணம். மோசமான வார்த்தை, டீசெண்டாக சொன்னாலும் இன்டீசெண்டாக அது எடுத்துக்கொள்ளப்பட்டது. நான் தெலுங்கு மருமகள், நான் தெலுங்கு தேசத்தில் போய் அரசியல் பண்ண போகிறேன், தெலுங்கு தேசம்லாம் இருக்க போகிறேன், இதெல்லாம் எதுக்கு? வாய்க்கொழுப்பு சேலையில் வடியுது. நீ பேசுனது ஒரு பாப்பாத்தி மாதிரி பேசவே இல்லை. சட்டம் தெரியாதவ பேசினா கூட பரவாயில்ல, சட்டம் தெரிந்த கஸ்தூரியை இப்படி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. வக்கீல் கஸ்தூரி தலைமறைவானதேன்? வரலாறை தப்பாக பேசினால் குற்றம். நடிகை கஸ்தூரி மிஸ்டர் மெட்ராஸ் என்பது போல மிஸ் மெட்ராஸ், சென்னை அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அந்த அடிப்படையில் சினிமாவுக்குள் நுழைந்தார். பிரபுவோட நடித்தார், நிறைய படங்கள் நடித்தார். ஆனால் அவர் அடிக்கடி இப்போதெல்லாம் படங்கள் அவருக்கு அதிகமாக இல்லை, மார்க்கெட் இல்லை. மார்க்கெட் இல்லாத காரணமாக நாம் மார்க்கெட்டில் இருக்கணும், சினிமா மார்க்கெட் போனாலும் பரவாயில்ல, பப்ளிக்கில் நாம் இருக்கணும்னு சொல்லிவிட்டு கச்சா முச்சான்னு பேச ஆரம்பித்தார். முதல்ல பிஜேபி என்று சொன்னார். ஆனால் பிஜேபியில் எந்த கூட்டத்துலையும் பேசணும் மாதிரி எனக்கு தெரியலை. பிஜேபியில் குஷ்பு கூட பல ஆர்ப்பாட்ட போர்ப்பாட்டங்களை கலந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதுக்கு பயந்துக்கிட்டு கஸ்தூரி பிஜேபி ஆர்ப்பாட்ட போர்ப்பாட்டங்களில் கலந்து கொள்ளவே இல்லை. ஆனால் சமீபத்தில் இந்து மக்கள் கட்சி தலைவர் Arjun sampath பிராமணர்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார். நல்லா கேட்டுக்குங்க, பிஜேபி அல்ல, இந்து மக்கள் கட்சி சார்பில் Arjun sampath ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவிலேருந்து மதுமிதாவும் கலந்து கொண்டார்கள். மதுமிதான்னா ஓஜி மகேந்திரனுடைய மக, அவர் பாஜகவில் இருக்கார். அதேமாதிரி பல படங்கள் நடித்தவர், அப்பாவுடன் டிவி நாடகங்களையும் நடித்தவர். அவரும் கலந்துக்கிட்டார். அவர் டீசெண்டாக பேசிட்டார். பிராமணர்களுக்கும் பிசிஆர் வேண்டும், பிராமணர்களுக்கும் ஒதுக்கீடு வேண்டும், பிராமணர்களுக்கு மந்திரித்துவம் இல்லை என்றெல்லாம் அவர் அரசியல் பேசினார். அது ஓகே. ஆனால் சும்மா இல்லாமல் இந்த யூடியூப்லேயும் டிவிலையும் பேர் வரணுங்கிறதுக்காக வரலாற்றை தப்பு தப்பாக சொல்ல ஆரம்பிச்சிட்டார். என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் அரசர்களுக்கு சேடிகளாக சேவகர்களாகத்தான் தெலுங்கு பெண்கள் வந்தார்கள் சொல்லிவிட்டார். அது மிகப்பெரிய வரலாற்று பிழை. ஏன்னா வக்கீலுக்கு படித்தேன்னு சொல்கிறாரு கஸ்தூரி. சென்னை என்பது என்ன? சென்னப்பட்டணம், சென்னப்ப நாயக்கர். சென்னப்ப நாயக்கருக்கு சொந்தமானது தான் சென்னப்பட்டணம். சென்னப்ப நாயக்கர்கிட்ட இருந்து தான் வெள்ளைக்காரன் காசு கொடுத்து வாங்குறான். எப்படி காசு கொடுத்து வாங்குறான்? அப்போ அதில் எங்கே தமிழனுக்கு உரிமை இருக்குது? இன்னும் சொல்ல போனால் சென்னையை சுற்றி பல பகுதிகளில் 45% பேர் தெலுங்கர்கள் தான் இருக்கிறார்கள். ரெட்டியார், நாயுடு, நாயக்கர் எல்லோருமே தெலுங்கு பேசுபவர்கள் தான். இந்த இடத்துல எங்கே அவங்க சேவகர்களாக வந்தார்கள்? அந்த சேவகர்களாக வந்ததுங்கிறது மோசமான வார்த்தை. அதை கொஞ்சம் டீசெண்டாக சொன்னார். டீசெண்டாக சொன்னாலும் இன்டீசெண்டாக அது எடுத்துக்கொள்ளப்பட்டது. பார்த்தாங்க தெலுங்காரங்க எல்லாரும். அங்கங்கே போலீஸ் ஸ்டேஷனில் கஸ்தூரி மீது வழக்கு கொடுத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 234 வழக்கு. அதுக்கப்புறம் பேசினவராது நான் பேசியது தவறு, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்குது, மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னால் மன்னிப்பு கேட்குறது எப்படி கேட்கணும்? ஏன்னா நான் வரலாற்று தெரியாது சாமி, தெரியாமல் சொல்லிட்டேன், தெலுங்குக்காரங்க என்னை மன்னிச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லணும். நான் தெலுங்கு மருமகள், தெலுங்கு படித்த தெலுங்குக்காரர் தான் என்னுடைய வீட்டுக்காரரு, நான் தெலுங்கு தேசத்தில் போய் அரசியல் பண்ண போகிறேன், தெலுங்கு தேசம்லாம் இருக்க போகிறேன், இதெல்லாம் எதுக்கு? என்ன கொழுப்பு? ஒரு தெலுங்கு வீட்டு மருமகள்னு சொன்னால் தெலுங்கர்களை பழிச்சு பேசலாமா? இந்த காமன் சென்ஸ், இந்த பொது அறிவு கூட கஸ்தூரிக்கு இல்லைன்னு சொன்னால் அது வழக்கறிஞருக்கு படித்து என்ன பிரயோஜனம்? No use. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து நான் பெயிலபிள் கேஸில் வந்துருச்சு அது. அதாவது இரண்டு பிரிவுகளுக்குள்ளேயே சண்டை மூட்டுவது, குழப்பத்தை உண்டு பண்ணுவதான ஒரு செக்ஷனில் போட்டாங்க. 4 பிரிவில் போட்டாங்க செக்ஷன். அதனால் இவர் இதில் நான் பெயிலபிள் அஃபென்ஸ் வந்துருச்சு. இவர் தான் வக்கீலாச்சே, நேராக கோர்ட்டில் போய் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தெரியாமல் செஞ்சுட்டேன்னு சொன்னால் பிரச்சனையே இல்லை. ஆனால் இவர் என்ன பண்ணார், தலைமறைவாகி விட்டார். அவங்க போலீஸ்காரங்க வந்து நோட்டீஸு கொடுக்க வர்றாங்க, கஸ்தூரி வீட்டில் இல்லை, பூட்டி இருக்குது, மேலே ஒட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ என்னாச்சு, அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் கோர்ட்டுக்கு வந்துச்சு. கோர்ட்டுக்கு வந்தோடனே நீதிபதி கேட்டார், அந்த அம்மா மன்னிப்பு கேட்ட மாதிரி தெரியவே இல்லையே, அந்த பேச்சு தவறான பேச்சாச்சே, இதெல்லாம் வந்து சரியில்லை, கஸ்தூரி பேச்சு குற்றத்துக்குரியதுதான் சொல்லிட்டார். இதுக்கிடையில் அரசு வக்கீலும் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து ஜாமீன் கொடுக்காதீங்க my Lord அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ உயர்நீதிமன்றத்தில் ஜட்ஜும் கஸ்தூரிக்கு எதிராக இருந்தார், அரசும் எதிராக இருந்தது. இப்போ என்னாச்சு? உயர்நீதிமன்றத்தில் கஸ்தூரி தாக்கல் செய்த ஜாமீன் மனு தள்ளுபடியானது. எங்கே? மதுரை உயர்நீதிமன்றத்தில். அப்போ என்னாச்சு? ஜாமீன் ஆன்டிசிபேட்டரி பெயில் தள்ளுபடி ஆனாலே அடுத்த நிமிஷம் அரெஸ்ட். இப்போ மதுரையிலிருந்து போலீஸார் விரைந்திருக்கிறார்கள். தலைமறைவான கஸ்தூரி எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம். போலீசார் எங்கிருக்கிறார்கள் என்பதை எப்படியாவது மோப்பம் பிடித்து விடுவார்கள். ஒருவேளை இவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் செல்லுபடியாகாது. நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் மறுபடியும் ஜாமீன் மனு தாக்கல் செய்து இல்லை நேரில் போய் ஆஜராகி ஜாமீன் பெற்றுக்கொள்ளுங்கள் தான் சொல்வார். அதனால் இன்றைய சூழ்நிலையில் ஒன்று கஸ்தூரி அவராக நேரில் போய் ஏதோ ஒரு கோர்ட்டில் ஆஜராகி உயர்நீதிமன்றத்துக்கு வரணும், இல்லை போலீஸ்காரங்க போய் கஸ்தூரியை அரெஸ்ட் பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டு முன்னால் நிறுத்துவாங்க. அவர் போலீஸ்காரில் வைப்பார். இதுலேயும் வரப்போகிறது சனி ஞாயிறுலாம் வரப்போகுது. வந்துச்சுன்னா கஷ்டம் ஜாமீனுக்கு. அதனால் என்ன முடிவெடுப்பது என்பது கஸ்தூரியின் கையில் தான் இருக்கிறது. ஆனால் கஸ்தூரி கைதாவது நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வாய்க்கொழுப்பு சேலையில் வடியுதுன்னு கஸ்தூரி பேசியிருக்காரு. கஸ்தூரியும் சாமானியப்பட்டவர் அல்ல. அதாவது யாரை எப்படி வம்புக்கிழுக்குங்கிறது நல்லா தெரியும். அவர் போடாத சண்டை ஆளே கிடையாது. சண்டை கோழி. என்னிடம் கூட அவர் வந்து கச்சா முச்சான்னு யூடியூப்பில் பேசியிருந்தார். நான் சொன்னேன், ஏம்மா கஸ்தூரி நீங்கள் தான் வக்கீல் இல்லையா, என் மேலே வழக்கு போடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் பேசியிருந்த மாலை முரசு டிவியுடைய அதிபர் என்கிட்ட பேசி, நீங்கள் நம்ம சேனலில் ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, கஸ்தூரி நம்ம சேனலில் ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கு, நம்ம சேனலில் வேலை செய்கிற ரெண்டு பேரும் எதுக்கு மோதிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கஸ்தூரியையும் இனிமேல் நீங்கள் பயில்வானை பற்றி பேசாதீங்கன்னு சொன்னார். அதுமாதிரி என்னையும் நீங்கள் கஸ்தூரியை பற்றி பேசுறதில்லைன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசாமல் இருந்துட்டோம். நான் அவரை பற்றி பேசுகிறதில்ல, அவர் என்னை பற்றி பேசுறதில்லை. ஆனாலும் அடிக்கடி அவர் தான் என்னமோ பிராமணர்களுக்கு ஒரு அத்தாரிட்டேரியனுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் எஸ் வி சேகர் வந்து கஸ்தூரியை கிளி கிளியும் கிழிச்சிட்டார். நீ பேசுனது ஒரு பாப்பாத்தி மாதிரி பேசவே இல்லை, ஒரு பிராமண பெண் இப்படி பேசியிருக்க மாட்டார். மதுவந்தி பேசுனது எவ்வளோ டீசெண்டாக இருந்துச்சு, ஆனால் பிராமணர்களுக்கு எதிராகத்தான் நீ பேசியிருக்கிறேன்னு சொல்லி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டார். இப்போ கஸ்தூரி செஞ்ச வேலை Arjun sampath பையனையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. ஆக அந்த ஆர்ப்பாட்ட பொறுப்பாட்டத்தை நடத்தியவர் Arjun sampath. அவருடைய மகனையும் போலீஸு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சும்மா இல்லாமல் கஸ்தூரி இப்படி பேசியதால் தான் அவருக்கும் அந்த அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. அதே போல் நிச்சயமாக கஸ்தூரி கைது செய்யப்படுவார். இனிமேலாச்சும் கஸ்தூரி நாவடக்கத்தோடு பேசுவது நல்லது. எனக்கு என்னென்னா, ஏதோ ஏப்ப சாப்ப படிக்காதவன் படிக்காதவ, அதாவது சட்டம் தெரியாதவ பேசினா கூட பரவாயில்ல, சட்டம் தெரிந்த கஸ்தூரியை இப்படி வரலாற்றை பிழையாக பேசலாமா? அதான் கேள்வி. எனவே அவர் தண்டனைக்குரிய குற்றத்துக்கு ஆளாகிறார். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.